என்னிடம் சிசேரியனுக்கு நாள் குறிக்கக்கூடிய வரக்கூடிய தம்பதிகள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறையில் அல்லது அமாவாசையில் குழந்தை பிறக்கலாமா, அது ஏதேனும் தோஷத்தை தருமா, அமாவாசையில் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படிங்கிறாங்களே அது உண்மையா, சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. நான் உங்கள் ஜோதிடர் சிவலிங்கம் பேசுகிறேன். இதை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக பேசலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட 90% பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிய வருது. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய சேனலுக்கு முழு ஆதரவையும் தருமாறு இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது அமாவாசை என்பது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய நாளாகும். ஒளி பொருந்திய கிரகமாக கருதப்படக்கூடிய சந்திரன் தனது முழு ஒளியை இழந்து நிற்கக்கூடிய நாளே அமாவாசை ஆகும். இந்த அமாவாசை நாளில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் திருடர்களாகவும் பெண் குழந்தைகள் வாழ்க்கை சரி இருக்காது அப்படின்னும் கூற்று பரவலாக உள்ளது. ஆனால் இது முழுக்க முழுக்க தவறான கருத்தாகும். இன்னும் சில பேர் ஏன் அதுலேயும் ஜோதிடர்களே கூட பௌர்ணமி யோகத்தில் பிறந்தால் மட்டுமே முழு யோகம், பௌர்ணமியில் பிறப்பது மட்டுமே ஒரு ஜாதகம் வெற்றி அடையக்கூடிய வழி என்று கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். இது இரண்டுமே தவறான கருத்தாகும். அமாவாசையில பிறந்தால் அந்த ஜாதகம் வந்து வெற்றி அடையாது என்பதும், பௌர்ணமியில பிறந்தால் மட்டுமே அந்த ஜாதகம் வெற்றி அடைந்து விடும் அப்படிங்கிறது இரண்டுமே தவறான கருத்து ஆகும். அமாவாசையில பிறந்தாலுமே வெற்றி அடையக்கூடிய ஜாதகங்களும் நிறைய உண்டு. பௌர்ணமியில பிறந்தும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஜாதகங்களும் உண்டு. பௌர்ணமியில பிறந்த சூரியனின் பௌர்ணமியில பிறக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சூரியனின் ஒளி சந்திரனின் மீது விழுந்து பின் சந்திரனின் ரெஃப்ளெக்ஷன் காரணமாக அது பூமியில விழுகக்கூடிய நிலையை நாம பௌர்ணமியில பிறப்பதற்கு சிறப்பாக யோகமாக கருதுகிறோம். ஆக இந்த சந்திரனின் ரெஃப்ளெக்ஷனின் காரணமாக அதிக ஒளி, சக்தி வாய்ந்த ஒளி இந்த பூமியில விழுவதாக கருதப்படுகிறது. ஜோதிடத்துல பௌர்ணமி என்பது சூரியனுக்கு நேர் எதிரில் சந்திரன் நிற்கக்கூடிய நிலையை இங்கே பௌர்ணமி யோகம் என்று அழைக்கிறோம். சந்திரனின் லைட் ரெஃப்ளெக்ஷனின் காரணமாக, சந்திரனுக்கு நேர் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 6, 7, 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே சுபமான வலுவை பெறக்கூடிய நிலையை பெறும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சுபம் அப்படின்னாலே அங்கே ஒளி பொருந்திய நிலை அப்படின்னு நம்ம எடுக்க வேண்டும். ஆக இங்கே சுப வலு அப்படின்னா அங்கே ஒளி பொருந்திய நிலையை எல்லா கிரகங்களும் பெற்றுவிடும் அப்படின்ற அர்த்தத்தில் கூறப்படுகிறது. இப்போ ஒரு உதாரண ஜாதகம் உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க. இது உதாரண கட்டம் தான். இது உங்களுக்கு சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருக்கார், சூரியன் வந்து ரிஷபத்தில் இருக்கார். ஆக அங்கே புதனோடு சேர்ந்திருக்கார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கார். அங்கே செவ்வாய் வந்து மேஷத்தில் இருக்கார். இங்கே புதனும் சுக்கிரனுமே பரிவர்த்தனை ஆகி இருக்கக்கூடிய அற்புதமான நிலை. சந்திரன் நீச்ச வீட்டில் இருந்தாலும் அவர் விசாகத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆக அவர் அங்கே ஒளி பொருந்திய நிலையில இருப்பார். இது வைகாசி விசாகத்தில் பிறந்த ஜாதகம் இந்த மாதிரி அமைப்புல வரும். இது அதி அற்புதமான சந்திர அதியோகம் ஆகும். வைகாசி விசாகம் என்பது மிக அற்புதமான யோகமாகும்.
சந்திரனுக்கு நேர் 7ல 6 7 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் அனைத்துமே பலம் பெறக்கூடிய நிலையாகும். இங்கு சூரியன் என்பது பூமியையே குறிக்கும். நிறைய இடங்கள்ல சூரியன் சூரியன் என்பது பூமியை குறிக்கக்கூடிய நிலையாகும். இங்கே சூரியன் என்பது பூமியை குறிக்கக்கூடியதாகும். ஆக சூரியனின் ஒளி சந்திரனின் மீது விழுந்து அது நேரடியாக பூமியின் மீது இருக்கக்கூடிய நம்ம பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நேரடியாக அது ஒளியாக விழும் பொழுது அன்றைய தேதியில பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் யோகமான அமைப்பில் பிறக்கின்றன அப்படின்ற அர்த்தத்தில் கூறப்படுகிறது. அதே போல யோகங்களில் தலை சிறந்தது சந்திர அதியோகம் என்றால் அது மாற்று கருத்தில்லை, அது மறுப்பதற்கு இல்லை. ஆனா இரண்டு மாபெரும் சுபர்களான குரு சுக்கிரனோடு இணைந்து அந்த ஜாதகத்துல சந்திரன் எனும் முழு சுபர், சந்திரனும் முழு சுபராக செயல்பட போகிறார் என்று அர்த்தமாகுது. அப்ப அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று சுபர்கள் கொண்ட ஜாதகமாக அது பிரகாசிக்க போகிறது என்பதற்கு மாற்று கருத்தில்லை. ஏற்கனவே நம்ம முழு சுபர் என்று அழைக்கிறது குருவும் சுக்கிரனையும் அழைப்போம். அந்த ஜாதகத்துல சந்திரனும் உங்களுக்கு பௌர்ணமி யோகத்துல இருக்கக்கூடிய நிலையில மூன்று சுபர்கள் கொண்ட ஜாதகமாக அது விளங்கும். ஆக இந்த மூன்று சுபர்களோடு எந்த கிரகங்கள் தொடர்பு கொண்டாலும் அது எந்த பாவகத்துக்கு அதிபதியாக இருந்தாலும், இந்த மூன்று கிரகங்களும் எந்த பாவகத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் அதனுடைய காரகத்துவங்களின் வழி நல்லதே செய்யும். அதனால மூன்று சுபர்கள் அந்த ஜாதகத்துல இருப்பது நல்லதுதான். ஆனா சந்திரன் அமாவாசை நிலையில இருக்கக்கூடிய சந்திரன் பலவீனமான நிலைதான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட அது டோட்டலாகவே அந்த அமைப்புல பிறந்தவங்களுடைய ஜாதகம் பலம் இழந்து விட்டது அப்படின்னு எடுக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதுலேயுமே நிறைய விதிவிலக்குகள் உள்ளன. என்னெல்லாம் விதிவிலக்கு இருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். சந்திரன் அமாவாசை நிலையில இருந்தாலும் நல்ல பலத்துடனேயே இருக்கக்கூடிய நிலைன்னு பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் ரிஷபத்துல நிற்கிறாங்கன்னு வைங்க. ரிஷபத்துல நிற்கும் பொழுது சூரியன் சந்திரன் இணைந்து இருக்கும் பொழுது ரிஷப வீடு என்பது சந்திரனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடு. அந்த நிலையில சந்திரன் நல்ல நிலையிலேயே இருப்பார். அதுக்கடுத்தாப்புல சூரியனும் சந்திரனும் கடகத்துல இணைந்திருக்கும் பொழுது அங்க சந்திரனுக்கு அது ஆட்சி வீடு. அந்த நிலையிலையும் அமாவாசையில பிறந்திருந்தாலும் சந்திரன் முழு பலத்தோடையே இருப்பார். அதுக்கடுத்தாப்புல சூரியன் வந்து கடகத்திலும் சிம்மத்துல சந்திரனும், அதாவது அப்பதான் அவர் வளர்பிறையில இருக்காருன்னு வைங்க. அமாவாசையை ஒட்டி இருக்கக்கூடிய திதிகள்ல சில சமயங்கள்ல இந்த மாதிரி அமைப்புல வரும். சூரியன் கடகத்திலையும் சந்திரன் வந்து சிம்மத்திலையும் இருக்கும். அப்ப இரண்டு கிரகமும் பரிவர்த்தனையாகி சிம்மத்துல சூரியனும் கடகத்துல சந்திரனும் போய் அமரக்கூடிய நிலையில இரண்டு கிரகங்களுமே வலுவான நிலையில் இருக்கும். அதுக்கடுத்தாப்புல சூரியனும் சந்திரனும் மிதுனத்துல இருக்கும் பொழுது கடகத்துல புதன் இருக்கும் சில பேருக்கு. ஏன்னா புதன் வந்து சூரியனையே ஒட்டியே வந்துகிட்டு இருக்கக்கூடிய கிரகமாகும். ஆக சூரியன் சந்திரன் மிதுனத்துல இருக்கும் பொழுது சில பேருக்கு கடகத்துல புதன் இருக்கும். அப்போ இங்க புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்கக்கூடிய நிலையில சந்திரன் வந்து கடகத்துல ஆட்சி நிலையை பெற்று விடுவார். இதுவும் மிக அற்புதமான யோகமாகும். இதோடு இணைந்து நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், சூரியனும் சந்திரன் ரிஷபத்துல இருக்கிறது யோகம்னு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கடகத்துல இருப்பார். அப்ப இங்க ரிஷப வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கடகத்திலும் கடகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ரிஷபத்திலும் இருக்கக்கூடிய நிலையில பரிவர்த்தனை ஆவாங்க. இங்க ஏற்கனவே உச்ச வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் சுக்கிரனோடு பரிவர்த்தனை ஆகும்போது முழுமையான பலத்தை பெற்று விடுவார்.
ஆக சந்திரன் வந்து அமாவாசை நிலையில இருந்தாலே ஜாதகம் வந்து சந்திரன் வந்து பலமிழந்து விட்டால் ஜாதகம் வந்து பலவீனமான நிலையில இருக்குது அப்படின்னு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சந்திரன் வந்து மனம், எண்ணம், தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் ஆவார். ஆக சந்திரன் பலவீனம் அடையும் பொழுது இந்த மாதிரியான காரகத்துவங்கள் எல்லாமே பலவீனம் அடையும். இருந்தாலும் சந்திரன் அமாவாசை நிலையில இருந்தாலும் அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் அதிபதியும் 4ஆம் பாவகமும் வலுத்திருந்தால் தாயாருக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. ஆக அங்க தாயாரின் நிலை மிக நல்ல நிலையிலேயே இருக்கும். சந்திரன் அமாவாசை நிலையில இருந்தாலும் 5ஆம் அதிபதியும் 5ஆம் இடமும் வலுத்திருந்து தெளிவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து புதனும் நல்ல நிலையில இருந்தால் அங்கேயும் கவலைப்பட வேண்டியது இல்லை. அங்கே ஜாதகருடைய மனம், எண்ணம் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். ஆக அமாவாசையில் பிறப்பவர்களுக்கு எண்ணம் பலவீனமான நிலையில் இருக்கும். தெளிவாக அவர்களால் முடிவெடுக்க முடியாது. நெகட்டிவ் தாட்ஸ் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். குறுக்கு வழியில சாதிக்கக்கூடிய எண்ணங்கள் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுதான் அமாவாசையில பிறந்திருப்பவர்களுக்கான பலன்கள். ஆனா இதற்கு விதிவிலக்குகளும் ஒண்ணுன என்ன, சுப ஆதிபத்தியம் பெற்ற குருவோட பார்வை இந்த சந்திரன் மீது அமாவாசை சந்திரனாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒளி குறைந்த நிலையில இருக்கக்கூடிய சந்திரன் மீது விழுகும் பொழுது இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாமே நிவர்த்தி அடையும், தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி அடையும். அதே சமயத்துல வளர்பிறை சந்திரனை பிறந்தாலே யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் துவிதிய திதி திருதிய திதியில இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா அங்கே ஒளி குறைந்த நிலையில இருப்பாங்க. அதனால அங்கே வளர்பிறை சந்திரன் எடுக்க வேண்டியதில்லை. சில சமயங்கள்ல சூரியனோடு ஒட்டி வரக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 2 கட்டத்தை தாண்டி அவரால் போக முடியாது. ஆக இங்கே வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய நிலையில துவிதியை திருதிய திதியில ஒட்டி வரும்பொழுது சுக்கிரனோடு சேர்ந்து நிறைய இடங்கள்ல இருப்பார். சந்திரனும் சுக்கிரனும் அங்க வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் ஒளி குறைந்த நிலையில இருக்கும் பொழுது அங்க சந்திரனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில சந்திரன் நல்ல நிலையிலேயே இருப்பார். ஏன்னா சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல நிலையில இருப்பார். ஆக அமாவாசையில பிறந்தாலே தோஷம், தாயாருக்கு ஆகாது அப்படின்னு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய விதிவிலக்குகள் உள்ளன. பௌர்ணமி யோகத்துல பிறந்திருந்தாலும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் ராகு, சனி, கேது இவர்களோடு இணைந்திருக்கும் பொழுது ரொம்ப பலவீனமான நிலையை அடைந்து விடுவார். ஆக அங்கே ஒளி பொருந்தி இருந்து அதுக்கப்புறம் கெடக்கூடிய சூழ்நிலைக்கு உள்ளாவார். அதாவது அது பலன் எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். அதாவது ஒளி பெற்ற நிலையில இருந்து அதற்கப்புறம் அவர் பலவீனமான நிலையை அடைவார். அதே சமயத்துல இங்கே சந்திரன் அமாவாசை சந்திரனாகவோ அல்லது அமாவாசையை ஒட்டி இருக்கக்கூடிய சந்திரன் அந்த நிலையில இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்க சனி ராகு கேதுவோடு இணையும் பொழுது ஏற்கனவே பலவீனமான நிலையில இருக்கக்கூடிய சந்திரன் இன்னும் பலவீனமான, மிகவும் பலவீனமான நிலைக்கு சென்று விடுவார். ஆக அவ்வாறு இருக்கும் பொழுது முழு அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலவீனமான நிலையில இருப்பார் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை.
ஆக தேய்பிறை சந்திரனாக இருந்தாலே எப்பொழுதுமே மோசம் என்று எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேய்பிறையிலாக இருந்தாலும் கூட தசமி திதி வரை ஓரளவு ஒளி பொருந்திய நிலையிலேயே சந்திரன் இருப்பார். இதே நிலைதான் வளர்பிறை சந்திரனுக்கும் பொருந்தும். வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி அங்கே வளர்பிறை துவிதியை திதி திருதியை திதியில இருந்தாலும் அவருக்கு பெரிய ஒளியெல்லாம் இருக்காது. சுக்கிரனோடு சேர்ந்திருந்தாருன்னா ஓரளவுக்கு அவர் நல்ல நிலையில இருப்பார். ஆக தேய்பிறையாக இருந்தாலும் சரி வளர்பிறையாக இருந்தாலும் சரி அர்த்த சந்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய சஷ்டி திதி சப்தமி திதி வரை வரக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா அங்கே பலமான நிலையிலேயே இருப்பார். 50% பலத்தோடையே இருப்பார். இங்கே வளர்பிறையாக இருந்தாலும் சரி தேய்பிறையாக இருந்தாலும் சரி சஷ்டி திதியில வரும் பொழுது அவர் 50% பலத்தோடு இருப்பார். ஆக வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் இரண்டிற்குமே இது பொருந்தக்கூடிய நிலை ஆகும். ஆக அமாவாசையில பிறந்தாலே தோஷம்னு எடுக்க வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்தாப்புல காரகம் பாதிச்சாலும் உங்களுக்கு அதுக்கு உண்டான பாவகம் நல்ல நிலையில இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம தாராளமாக பெற்றுக்கலாம். அதே போல் இங்கே அமாவாசையில் பிறந்தாலே ஜாதகர் வந்து வீணா போன ஜாதகம்னு நினைக்க வேண்டாம், தோஷம் உள்ள ஜாதகம்னு நினைக்க வேண்டாம். அமாவாசையில் பிறந்திருந்தாலும் யோகமான அமைப்பில் வாழக்கூடியவர்களுடைய ஜாதகம்லாம் இருக்குது. அதை உதாரண ஜாதகமாக இந்த வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் பொழுது குறிப்பிட்ட ஒரு 4 நாள்லேருந்து ஒரு 7 நாளைக்குள்ளே தான் கொடுப்பாங்க டாக்டர்ஸ். அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 சிசேரியன் குறிச்சிக்கிட்டு இருக்கேன். சர்வசாதாரணமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்களுக்கும் நான் சிசேரியனுக்கு நாள் குறித்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆக இந்த நிலையில் வரும் பொழுது எல்லா ஊரில் இருந்தாலும் 10 நாள் 15 நாளெல்லாம் இஷ்டத்துக்கெல்லாம் நாள் கொடுக்க மாட்டாங்க. ஒரு 4 நாள்லேருந்து 7 நாளைக்குள்ளே கொடுப்பாங்க. ஆக அந்த நிலையில் இருக்கும் பொழுது சந்திரன் அந்த 4 நாள் 7 நாளைக்குள்ளே இருக்கக்கூடிய டைம் தான் நமக்கு கிடைக்கும். என்னதான் இறைவன் வந்து நமக்கு சிசேரியனுக்கு நாள் குறிக்கலாம் அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்திருந்தாலும் அவர் ஒரு பாக்ஸிங் ரிங்குக்குள்ளே இறக்கி விட்ட மாதிரி தான் இறைவன் நமக்கு டைம் கொடுப்பார். ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ள குறிப்பிட்ட தேதிக்குள்ள நமக்கு சிசேரியன் நாள் குறிக்கிறதுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். ஆக அந்த நாட்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்திரனின் நிலை, அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறார், அந்த நட்சத்திர சாரத்திற்குரிய தசாபுத்தி மற்றும் அதனுடைய யோகமான லக்னம் அனைத்தையுமே முடிவு செய்ய வேண்டும். ஆக சப்போஸ் அமாவாசை ஒட்டிய சந்திரனாக வரும் நிலையில தான் நாம அங்க நாளே வருது அப்படின்னா நாம மேலே கூறிய அனைத்து விதிவிலக்குகளையும் கன்சிடர் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்களை குறித்தால் போதுமானது. இப்போ ஒரு சில உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். அமாவாசையில பிறந்திருந்தாலும் அல்லது ஒளி குறைந்த நிலையில இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஜாதகத்தை பார்ப்போம். இப்போ டாக்டர் ஜாதகம் பார்ப்போம். இந்த டாக்டர் ஜாதகம் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் உங்களுக்கு மகரத்தில் இருக்கார், சந்திரனும் சுக்கிரனும் கும்பத்தில் இருக்கார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரன் வந்து அங்கே அப்போ தான் அமாவாசையை விட்டு வெளியில வர்றார். அந்த நிலையில சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல நிலையில இருக்கார். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவர் டாக்டராக இருந்து நல்ல நிலையில இருந்த ஜாதகமாக கருதப்படுகிறது. நல்லா இருக்கார். நம்மகிட்ட கன்சல்டேஷன் வந்த ஜாதகம் தான் இப்போ நான் சொல்றது எல்லாமே. நல்ல நிலையில நல்லா குழந்தை குட்டியோடு இருக்கக்கூடிய ஜாதகம் தான் எல்லாமே.
அதற்கடுத்தாப்புல பிட்ஸ் பிலானியில் நல்ல உயர்ந்த கல்வி நிலையத்தில் படித்திருக்கக்கூடிய ஜாதகம் இப்போ உங்களுக்கு திரையில தெரியுது பாருங்க. அதுவும் அதே போல சூரியன் புதன் மேஷத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல சந்திரன் வந்து உங்களுக்கு ஒளி குறைந்த, அப்பதான் அமாவாசையை ஒட்டிய சந்திரனாக இருந்தாலும் அவர் அங்கே உச்ச வீட்டில் இருக்கார். அதோடு அவர் அங்கே சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறது மிக அற்புதமான நிலையாகும். இங்கே சூரியனும் உச்ச வீட்டில் இருந்தாலும் அங்கே அவர் சூரியனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆக இங்கே குருவும் சனியும் பரிவர்த்தனை ஆகியிருக்கக்கூடிய நிலை. இந்த ஜாதகமே ரொம்ப வலுவான நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகம். இவர் பிட்ஸ் பிலானியில் படித்து ரொம்ப அற்புதமான சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல யோகமான ஜாதகம். அதுக்கடுத்தாப்புல இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வளர்பிறை தானே சார் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்காக இன்னொரு தேய்பிரையில் இருக்கக்கூடிய ஜாதகம், அதாவது கிட்டத்தட்ட அமாவாசை நெருங்கி இருக்கக்கூடிய ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் டான்ஸரு, நல்ல அரசு உத்தியோகத்தில் கிளாசிக்கல் டான்ஸராக இருந்து நல்ல சம்பாதிக்கக்கூடிய யோகமான ஜாதகம் இந்த ஜாதகம். ஆக சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன், செவ்வாய், புதன், குரு எல்லாமே விருச்சிகத்தில் இருக்கு. சந்திரன் ரிஷபத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒளி குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகம் இவருடைய ஜாதகம். இப்போ இன்னொரு ஜாதகம் தெரியுது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரியனும் சந்திரனும் கடக வீட்டில் இருக்கும் பொழுது சந்திரன் நல்ல நிலையிலேயே இருப்பார். இவர் சித்தா டாக்டராக இருக்கிறார், நல்ல நிலையில சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஜாதகம் தான். ரொம்ப மோசமான நிலையிலெல்லாம் ஜாதகர் இல்லை. அதுக்கடுத்தாப்புல இன்னொரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஜாதகம். இதுவும் தேய்பிரையை ஒட்டி இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட அமாவாசையை ஒட்டி இருக்கக்கூடிய ஜாதகம் தேய்பிரையில் இருக்குது. இவரும் அரசு துறையில் நல்ல நிலையில இருக்கிறார். அதுக்கடுத்தாப்புல இன்னொரு ஜாதகம் பார்ப்போம். இது பௌர்ணமியில பிறந்திருந்தாலும் ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஜாதகம். பௌர்ணமியில பிறந்தாலே யோகம் என்று எடுக்க வேண்டியதில்லை. பௌர்ணமியில பிறந்தாலும் அது நல்ல நிலையில கேந்திர திரிகோணங்கள் அமரணும். அப்பதான் அந்த ஜாதகம் யோகமான ஜாதகமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சூரியனும் சந்திரனும் எப்பொழுதுமே கேந்திர வீடுகள் அமரும் பொழுது, லக்னத்திற்கு கேந்திர வீடுகள் அமரும் பொழுது அவர்கள் எந்த பாவகத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் அவர்கள் லக்ன கேந்திரங்கள் அமரக்கூடிய ஜாதகம் தான் வலுவான ஜாதகம்னு பார்த்தோம். ஆக பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருந்தாலும் நல்ல வீடுகளில் அமரணும். அவங்க போய் 6, 8, 12 போய் மறைஞ்சிருந்தாங்கன்னா அந்த யோகம் வேலை செய்யாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்திலேயே நீச்ச செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. இந்த ஜாதகி பார்த்தீங்கன்னா இவங்க பெண் ஜாதகம். சந்திரன் வந்து பௌர்ணமி ஜாதகமாக இருந்தாலும், பௌர்ணமி நிலையில் இருந்தாலும் அங்கே ராகுவோடு சேர்ந்து 8ஆம் வீட்டில் மறைந்திருந்து, லக்னாதிபதி 8ஆம் வீட்டில் போய் மறைந்திருந்து ராகுவோடு இணைந்து வீடு கொடுத்த சனியும் நீச்ச நிலையில இருந்து, அந்த சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் நீச்ச நிலையில இருந்து ரொம்ப பலவீனமான நிலையில இருக்கக்கூடிய ஜாதகம். அதனால பௌர்ணமி யோகத்தில் பிறந்தால் மட்டுமே ஜாதகம் ஆகா ஓகோன்னுலாம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனையோ ஜாதகம் பௌர்ணமியில இருந்தாலும் ரொம்ப சாதாரணமான வாழ்க்கை வாழக்கூடிய ஜாதகத்தை என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கின்றேன். அமாவாசையில் பிறந்திருந்தாலும் ரொம்ப அற்புதமான வாழ்க்கையை வாழக்கூடிய யோகமுள்ள ஜாதகத்தையும் பார்த்திருக்கிறேன். அதனால நீங்கள் அமாவாசையிலேயோ பௌர்ணமியிலேயோ எதில் பிறந்திருந்தாலும் லக்னம், லக்னாதிபதி, தசாபுத்தி, கேந்திர திரிகோணாதிபதிகள் நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஜாதகம் யோகமான ஜாதகம் என்று கூறி இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். யாரெல்லாம் சமீபத்தில் பிள்ளை பெற்றுக்க போகிறாங்களோ, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சந்தேகம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் நம்மளுடைய வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.